ரசிகர்களினுடைய மனசில் ரிங்காரமாக ஒலிக்கிற சின்ன குயில் சித்ராவினுடைய 7 பாடல்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் கூடவே KS Chithra அவர்களினுடைய சம்பளம் அண்ட் சொத்து விபரம் குறித்தும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சின்ன குயில் சித்ரா பார்த்தீங்கன்னா பாடகியாக இருக்கட்டும் அண்ட் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், அவங்கள பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. சித்ரா அப்படின்னா உடனேயே கண்டிப்பாக நமக்கு அவங்க பாடின இந்த 7 பாட்டுகள் மனசில் எப்போதுமே வந்துட்டு போகும். ஸோ அந்த 7 பாட்டுகளை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு பூக்களுமே இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராஃப் படத்தில் வந்துட்டு இடம்பெற்றிருக்கும். ஸோ இந்த பாடல் சித்ராமாவினுடைய சினிமா கெரியர்லேயுமே முக்கியமான ஒன்று. கவிஞர் பா விஜயோட வரிகளில் இந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கக்கூடியது. அதுலேயும் சித்ராமாவினுடைய குரலில் கேட்கும்போது இன்னமும் ரொம்பவே மெய்சிலிருக்க வைக்கும். அடுத்ததா இதுதானா அந்த பாடல். ஆக்சுவலாக விக்ரம் அண்ட் த்ரிஷாவுடைய கெமிஸ்ட்ரி அண்ட் சித்ராமாவினுடைய குரலில் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த சாமி திரைப்படத்தில் வந்துட்டு வரவேற்பு பெற்றிருக்கும். திருமண நாள் எண்ணி நகர்ந்திடும் எண்ணாட்கள் சுகமான ஒரு சுமைதானே அப்படிங்கிற மாதிரியா இந்த பாட்டை ரசிக்காத பெண்கள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அடுத்ததாக தென்கிழக்கு சீமையிலே. ஸோ கிழக்கு சீமையிலே படத்தில் ஏற்கனவே அண்ணன் தங்கையோட பாசப்பிணைப்பை காட்டி பாரதி ராஜா பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே அழ வச்சிருப்பாரு. அதுக்கு மேலும் மெருகூட்டுற விதமாக சித்ராமாவினுடைய குரலில் தென்கிழக்கு சீமையிலே பாடல் பார்த்தீங்கன்னா இன்னமும் கரைய வச்சிருக்கும். தாய் வீட்டு சீரும் தாய் மாமன் சீரும் நெற்கத்தி பொண்ணுக்கு ஒரு சொத்து சுகம்தான் அப்படிங்கிற மாதிரியா அந்த பாட்டு வரிகளில் பார்த்தீங்கன்னா சித்ராமா வந்துட்டு நம்மளை மெய்சிலிருக்க வச்சுருப்பாங்க. அடுத்ததாக உன்னோடு வாழாத பாடல். ஸோ அஜித் அண்ட் ஷாலினியோட காதலுக்கு அமர்க்களம் படத்தில் உயிர் கொடுத்துருக்கிற பாட்டு தான் உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு. ஷாலினியினுடைய முகபாவனை அதற்கு ஏற்ற மாதிரியா சித்ராமாவினுடைய குரல் இந்த மாதிரி அந்த பாடல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பட்டையை கிளப்பியிருக்கும். ஸோ நிறைய 90s கிட்ஸ்களினுடைய ஃபேவரட் சாங்காகவும் இது இருக்கும். அடுத்ததாக எங்கே எனது கவிதை. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படிங்கிற படத்தில் எங்கே எனது கவிதை அந்த பாடல் மூலியமாக இதயத்தை நொறுங்க வச்சுருப்பாங்க சித்ராமா. இந்த பாடலை கேட்டு அழாத பெண்களே இருக்க முடியாது. நீண்ட நாள் பிரிவில் இருக்கிற காதலைய காதலன் எங்கெங்கெல்லாம் தேடுவான் அப்படிங்கிறது போல வர்ற அந்த வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சி பேசிட வேணாம். ஸோ நம்ம விஜய் சேதுபதி அண்ட் ரம்யா நம்பீசனுடைய கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா எப்போதுமே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிடும். அதுவும் அந்த சேதுபதி படத்தில் பார்த்தீங்கன்னா கேட்கவே வேணாம். கணவன் மனைவி பிரிவில் இருக்கும்போது அந்த நெருக்கத்தை தேடுற பாடலாக கொஞ்சி பேசிட வேணாம் அப்படிங்கிற பாடல் இருக்கும். இதில் சித்ராமாவோட குரலில் கேட்கும்போது இன்னமுமே அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும்.
அடுத்ததாக நான் போகிறேன் மேலே மேலே. ஸோ சித்ராமா அண்ட் எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்களோட இணைந்து பாடின பாடல்களில் மறக்கவே முடியாத ஒன்று அப்படின்னா நான் போகிறேன் மேலே மேலே இந்த பாடல் தான். இந்த பாட்டு மூலியமாக தான் நாணயம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு படம் இருக்குதே அப்படிங்கிறதே தமிழ் சினிமாவுக்கே தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அது உண்மைதான். அண்ட் ரெண்டு பேருடைய டூயட்டில் இந்த பாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மெய்சில் இருக்க வச்சுருக்கும். ஓகே, இது தாண்டி நம்ம சித்ராமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூர்வீகம் வந்துட்டு கேரளா தான். சினிமாவில் பாடுறதோட கர்நாடகா இசை அண்ட் ஹிந்துஸ்தானிலையுமே பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. சித்ராமா இது வரைக்குமே ஒரு பாடலுக்கு 3 லட்சம் ரூபாய் சம்பளமாக வாங்குறாங்களாம். இவங்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 15 கோடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அது போக சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான பங்களாவும் இவங்களுக்கு இருக்குது. ஸோ எனவே கண்டிப்பாக டக்குன்னு உங்களுடைய ஃபேவரட் சிங்கர் யாருன்னா சொல்லுங்கள் அப்படின்னா நிறைய பேர் கண்ணை மூடிக்கிட்டு சித்ராமா அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சித்ராமாவுக்கு ஒரு நெகட்டிவ் ஹேட்டர்ஸ் கூட கிடையவே கிடையாது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிற சித்ராமாவுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும் அண்ட் பாசிட்டிவ் ரசிகர்களாக இருக்கட்டும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ எனிவே உங்களுக்கு சித்ராமாவை பிடிக்கும் அப்படின்னா அவங்க பாடின பாடல்களை உங்களுடைய ஃபேவரட் பாடல் அண்ட் அவங்க நினச்சதை உங்களுடைய மனசுக்குள்ளே தோன்ற பாடலை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.